அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. காசா போர் நிறுத்தம் அமலில் சிக்கல், ஹமாஸுக்கு இஸ்ரேல் நிபந்தனை. உலகமே உற்று நோக்கிக் கொண்டிருக்கும் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் இன்று ஜனவரி 19ஆம் தேதி முதல் அமலுக்கு வரும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. காசா போர் நிறுத்தம் ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 மணிக்கு இந்தியா நேரப்படி மதியம் 12 மணி அமலுக்கு வருவதாக தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் ஹமாஸ் அமைப்புக்கு இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நிபந்தனைகளை புதிதாக விதித்துள்ளார். அதில் இஸ்ரேலிலிருந்து சிறை பிடிக்கப்பட்டுள்ள பிணை கைதிகளின் பட்டியலை ஹமாஸ் வெளியிடக் கோரியுள்ளார். தாமதப்படுத்தினால் காசாவில் குறிப்பிட்ட நேரத்தில் போர் நிறுத்தம் அமல்படுத்தப்படாது என்றும் எச்சரித்துள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதல் கட்டத்தின்படி இஸ்ரேலிலிருந்து விடுவிக்கப்பட இருக்கும் 735 பாலஸ்தீன கைதிகளின் பட்டியலை இஸ்ரேல் வெளியிட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் தொழில்நுட்ப கோளாறால் பிணை கைதிகளின் பெயர் பட்டியல் வெளியிடப்படுவதில் சிக்கல் ஏற்பட்டிருப்பதாக ஹமாஸ் தரப்பிலிருந்து தெரிவிக்கப்பட்டுள்ளது.